ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பச்சை பட்டாணி முட்டைக்கோஸ் கிரேவி ரொம்ப சீக்கிரமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கடுகு சீரகம் போட்டிருக்கேன். 2 லவங்கம் 2 பட்டை போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் வெடிச்சப்புறம் சின்னதாக ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். 2 தக்காளி சின்ன சைஸில் இருக்க தக்காளி 2 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கணும். ஒன்று போல் சேர்ந்து வந்தப்புறம் 1/4 கிலோ முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். 100 கிராம் பச்சை பட்டாணி போட்டு அப்படியே நல்லா வணக்கிட்டு மூடி வச்சிடலாம். 2 ஸ்பூன் கசகசா, 2 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை ஊற வச்சு வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. காரத்துக்கு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு நம்ம ஊற வச்சதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் தனியாக பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்லாம் நல்லா வணங்கிடுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாம் போட்டு மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுடைய கிரேவி அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நான் இடியாப்பத்துக்காக தான் செய்திருக்கேன் இந்த முட்டைக்கோஸ் பட்டாணி கிரேவியை. சப்பாத்தி, பூரி, நானுக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.